பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, கடந்த சில நாட்களாக நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்ததான சில காரியங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட நாம் ஏசாயா தீர்க்க தரிசனங்கள் என்றதான தலைப்பிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்ததான சில தீர்க்க தரிசனங்கள், ஏசாயா தீர்க்கதரிசியினாலே முன்னுரைக்கப்பட்டதான சில தீர்க்க தரிசனங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டிலே நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து முன்னறிவித்ததான தீர்க்கதரிசிகள் அநேகர் இருக்கிறார்கள். உதாரணமாக அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து அவர் முன்னறிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, நாம இன்னும் நிறைய பேரை நாம பார்க்க முடியும். தேவனுடைய மனுஷனாகிய மோசேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து முன்னறிவித்திருக்கிறார். பிலேயாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து முன்னறிவித்திருக்கிறார். இப்படி அநேகரை குறித்து யாக்கோபு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து தீர்க்க தரிசனமாய் முன்னறிவித்திருக்கிறார். அதில் முக்கியமான ஒரு நபர் யார் என்று சொன்னால் ஏசாயா தீர்க்கதரிசி. அவர்தான் கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து அவர் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். அவருடைய ஊழியத்தை குறித்து அவர் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். அவருடைய மரணத்தை குறித்தும் கூட ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். அன்பான பிள்ளைகளே, இன்றைக்கு ஏசாயாவின் தீர்க்க தரிசனங்கள் என்ற தலைப்பிலே ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்ததான பிறப்பை குறித்து என்ன தீர்க்க தரிசனங்களை உரைத்தார் என்று சொல்லிதான் இனி ஒரு சில நாட்கள் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளப் போகிறோம். இன்றைக்கு நாம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் இன்றைக்கு தியானத்தை எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது: இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். அன்பான பிள்ளைகளே, இந்த வார்த்தை நமக்கு மத்தேயு 1ஆம் அதிகாரத்திலே நமக்கு மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு தெரியும் இம்மானுவேல் என்று சொன்னால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்றுதான் அர்த்தம் என்று சொல்லி மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் இந்த தீர்க்க தரிசனம் யாருக்கு ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்தார் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகாஸ் என்கிறதான ஒரு ராஜாவுக்கு, ஆகாஸ் என்கிறதான ஒரு ராஜாவுக்கு உரைத்ததான தீர்க்க தரிசனம் தான் இந்த தீர்க்க தரிசனம். இந்த ஆகாஸ் நல்லவனா என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரத்திலே இவன் செய்ததான அத்தனை செயல்களும் கர்த்தருக்கு அருவருப்பையும் கோபத்தையும் ஊட்டினதுதான் இந்த ஆகாஸ் என்கிறதான ராஜா செய்தான். கர்த்தருக்கு பிரியமான ஒரு காரியத்தையும் செஞ்சதே கிடையாது.
அதாவது அசீரிய தெய்வங்களை தனக்கு தெய்வங்களாய் வணங்குகிறான் என்று சொன்னால், அசீரிய தெய்வங்கள் தானே அவர்களுக்கு வெற்றி கொடுக்கிறது, அப்ப அந்த தெய்வங்களை நான் வணங்கினால் எனக்கும் ஜெயம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த அசீரிய தெய்வங்களை கொண்டு வந்து வைத்து அவைகளுக்கு அவன் பலியிடுகிறான். இன்னும் பள்ளத்தாக்கிலே தன்னுடைய குமாரர்களை தீக்கடக்க பண்ணினான் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அவன் நாள் நிமித்தம் பார்க்கிறவனாயினான், எல்லா தெய்வங்களையும் தேடினான். அசீரிய ராஜாவிடத்தில் போய் உதவி கேட்கிறான், மற்ற ராஜாக்களிடத்தில் உதவி கேட்கிறான். ஆனால் எல்லாரிடத்திலையும் உதவி கேட்டாலும் எல்லா தெய்வங்களை வணங்கினாலும் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை அவன் விட்டுவிட்டான். என்ன செய்தான் சொன்னால், இல்லாத தெய்வங்களுக்கு என்று கோயில்களை பலிபீடங்களை ஒரு பக்கம் உண்டாக்குகிறான். ஆனால் இன்னொரு புறம் அவருடைய பட்டணத்தில் இருக்கக்கூடியதான ஜீவனுள்ள தேவனுடைய கர்த்தருடைய ஆலயத்தை அவன் பூட்டி போடுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு மிக மிக அருவருப்பான காரியங்களை செய்தான் இந்த ஆகாஷ் ராஜா. அப்படிப்பட்ட ஆகாஷ் ராஜாவுக்குத்தான் இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. நான் அதை வாசித்த பொழுது ஆச்சரியப்பட்டு போனேன். எதற்காக ஒரு துன்மார்கனுக்கு மேசியாவின் பிறப்பை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசனம் ஏன் முன்னறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்க, ஆண்டவராகிய தேவன் அந்த மனுஷன் ஒரு துன்மார்கனாக இருந்தாலும் அந்த துன்மார்கனுக்குள்ள இருக்கக்கூடியதான ஆத்துமாவை குறித்து ஆண்டவர் அக்கறையுள்ளவராக இருக்கிறார். அப்போ தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவை அங்கு அனுப்பி அவர் சொல்லுகிற காரியம் என்ன? ஐயா, நீ மற்ற மனுஷங்களை உதவி கேட்காத, மற்ற மனுஷனிடத்துல உதவி கேட்காத ராஜாவே, நீ மற்ற ஜாதிகளுடைய தெய்வங்களிடத்திலே, அசீரியர்களுடைய தெய்வங்களிடத்துல உதவி கேட்காத, ஓன் தேசத்திற்குள்ளேயே உன்னுடைய பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார், அவரிடத்துல உதவி கேளு, அவர் உனக்கு நிச்சயமாய் உதவி செய்வார். அவரிடத்துல உதவி கேளு, அவரை தேடு, அவர் நிச்சயமாய் உனக்கு உதவி செய்வார், உனக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுகிறது. ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். அன்பான பிள்ளைகளே, என்ன சொல்லுகிறார்? உன் கூட இருக்க முடியாத கடவுள்களை நீ தேடாத, உன் கூட உனக்கு உதவி செய்ய முடியாத மனுஷர்களை நீ தேடாத, உன்னோடவே இருக்கும்படி ஒருவர் பிறக்க போகிறார், அவரை நீ தேடு, அவரை சார்ந்து கொள் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி இந்த ஆகாசுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்ன நடக்குது? இந்த தீர்க்க தரிசனத்தை பெற்றுக்கொண்ட ஆகாஷ் ராஜா அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய ஆழம் என்ன, அர்த்தம் என்ன, தீர்க்கதரிசி என்ன சொல்ல வரார் என்பதை கூட அவன் பெரிதாக கண்டுகொள்ளவே இல்லை.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ராஜா தன் அக்கிரமத்திலேயே மரித்து போனான். அவன் எருசலேமில் அடக்கம் பண்ணப்பட்டான். ஆனாலும் ராஜாக்களின் கல்லறையிலே அவனை அடக்கம் பண்ணப்படவில்லை. அந்த ராஜாவுக்குரியதான தகுதி அவன் இழந்து போனான். காரணம் என்ன? தனக்கு உரைக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை காது கொடுத்து கூட கேட்பதற்கு அவனுக்கு நேரமில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த தீர்க்க தரிசனத்தின் மூலமாக நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன? நான் உன்னோடு கூட இருக்கும்படி, மனுஷனாகிய உன்னோடு கூட இருக்கும்படி, மனுஷியாகிய உன்னோடு கூட இருக்கும்படி நான் மனுஷனாய் பிறந்திருக்கிறேன். யோசிச்சு பாருங்களேன், மனுஷனோடு இருப்பதற்கு தெய்வமே மனுஷனாய் பிறந்திருக்கிறாராம். அப்ப எந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை என்னையும் நேசிக்கிறான்னு சொல்லி பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. அவர் சொல்லுகிறார், உனக்கு உதவி செய்ய முடியாதவர்களை நீ தேடாத, உனக்கு உதவி செய்யும்படியாய் உன்னோடு கூட இருக்கும்படியாய் பிறந்த என்னை நீ தேடு, நானே உன்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் என்றதான காரியங்களை இந்த ஆகாசனுடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஆகாசுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார் ஏசாயா. பிறக்க போகிற மெசியாவை குறித்த தீர்க்க தரிசனம் உரைத்து விட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தீர்க்க தரிசனத்தை பெற்றுக்கொண்ட ஆகாஸ் அவன் அபாத்திரவானாய் எண்ணப்பட்டு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி இருக்கிறோம்? ஆகாஸ் ராஜாவை போல் ஆகாதவர்களாய் கர்த்தருக்கு கோபமூட்டுகிறவர்களாய் இருக்கிறோமா? அல்லது கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவரை பிடித்துக் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போமாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு உதவி செய்ய முடியாத மனிதர்களை அல்ல, உதவி செய்ய வல்லவராய் இருக்கக்கூடியதான கர்த்தரையே நாம் நோக்கி பார்ப்போமாக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கும்படிக்கு நீர் பிறந்திருக்கிறீர் ஐயா. எங்களை நடத்தும்படிக்கு எங்களை ஆண்டவரே, எங்களுக்காக நீர் பிறந்திருக்கிறீர் ஆண்டவரே. அதை நாங்கள் உணர்ந்து எங்களுக்கு உதவி செய்ய முடியாதவர்களை அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்கிற உம்மை மட்டுமே நாங்கள் நோக்கி பார்க்கக்கூடிய கிருபையை தாங்க. இந்த நாள் முழுதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.